Welcome to Saranya Sathya's kitchen. இன்னைக்கு நம்ம சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி வச்ச meenvaruval பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா இந்த இன்ஸ்டண்ட்டான கிடைக்கிற மசாலாலாம் போடாமல் இப்படி தான் ட்ரை பண்ணுவீங்க. இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு 1.5 கிலோ அளவு மீன் எடுத்திருக்கோம். இதில் வந்து 2 வகை மீன் கலந்துருக்கு. ரூப்சந்து மீனும் கீழே இருக்கிறது வந்து ரோகு மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த ரூப்சந்துன்றது கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரோகு மீன். இதில் முள் நிறையா இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள், உப்பு, வினிகர் எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. இந்த மீனை கழுவுறதுக்கு முன்னாடியே மசாலாவுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கிற வேண்டியதுதான். மிளகா வத்தலை நல்லா ஒரு சுடுதண்ணியில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைக்கணும். நான் இங்கே 2 வகை மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம சேர்க்கிற குண்டூர் வத்தல் சொல்லுவோம், அதுவும் காஷ்மீரி சில்லி, இது கலர் கிடைக்கிறதுக்காகவும் எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து 20 வத்தல், இது 10 அது 10ன்னு சேர்த்து 20 வத்தல் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துல நம்ம நல்லா சுடுதண்ணியில ஊற்றி ஊற வச்சிடலாம். அப்புறம் வெள்ளைப்பூண்டு, இந்த வெள்ளைப்பூடை வந்து நான் நிறைய இந்த டேஸ்டே அந்த வெள்ளைப்பூண்டு, சோம்பு, மிளகா வத்தல்ன்றனால கொஞ்சம் நல்லா போடணும். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கேன். ஒரு 30 வெள்ளைப்பூண்டை வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் தேவையானது வந்து சோம்பு. சோம்பு வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவு சோம்பு தேவை. அப்புறம் கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போறனால கல் உப்பு போட்டே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலான்றனால அம்மியில தான் அரைச்சி வைக்கணுமான்லாம் இல்லை. எங்கள் அம்மா அம்மாச்சிலாம் வந்து அம்மியில தான் அரைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் டேஸ்ட்டு கூட கிடைக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு மிக்சியில தான் அரைக்க போகிறோம். எவ்வளோ நைஸ் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மசாலாவை உடனே நம்ம மீனுக்கு வாங்கின அன்னைக்கே நம்ம செய்யணுமான்லாம் தேவையில்லை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கூட அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை மொதல் நாளே அரைச்சி மீனில் நல்லா தடவி நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு செஞ்சாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நாங்கள் அதே தான் பண்ண போகிறோம். முதல் நாளே என்ன பண்ணுறோம்னா இந்த மசாலாலாம் அரைச்சி எல்லா மீன்லையும் நல்லா நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு மசாலாவை தடவி நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம்னா நான் அடுத்த நாள் பொரிக்கும் போது அந்த மசாலா ஃபுல்லாக உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் நம்ம மசாலா தடவின எல்லாத்தையுமே நல்லா பரப்பி வச்சு ஃபேனுக்கு அடியிலையோ இல்லை முடிஞ்சால் பால்கனியில் அடிக்கிற வெயிலில் வச்சிங்கன்னா அந்த மசாலாலாம் அப்படி தான் ஊறி சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் இப்படி தான் செய்வாங்க. நல்லா மசாலா தடவி நம்ம வெயில் படுற இடத்துல வச்சுட்டோம்னா அந்த மசாலா சீக்கிரமே வந்து மீனில் ஊறி சூப்பராக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து மசாலாலாம் தடவி நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாச்சு. இல்லை ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நம்ம பொரிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சிடணும். இல்லை உடனே நம்மளுக்கு அடுத்த நாளே தான் பொரிக்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. அதுக்காக எண்ணெய் இல்லாமல் இருந்தாலும் ரொம்ப கருகிற மாதிரி ஆயிரும். அதுவும் இரும்பு சட்டியில் நம்ம வறுக்கும்போது சூப்பராக இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா அப்படியே பொறுமையாக வேக விடணும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிறணும். வச்சு ஒரு லிட்டை போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் தெறிக்கும். அதே மாதிரி உள்ளே நல்லா அமைதியாக வெந்து வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பொறுமையாக 2 பக்கமும் திருப்பி போட்டு மறுபடியும் வேணும்னா உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா இன்னும் ஒரு 2 மீன்லேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் மூடி வச்சு நல்லா வேக விடணும். அடிக்கடி திருப்பக்கூடாது. ஏன்னா நம்ம மசாலா பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மீனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால ரொம்ப அடிக்கடி திருப்பாமல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திருப்புனீங்கன்னா மீன் உடையாமல் சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக வரும். இந்த இரும்பு சட்டியில் ஃப்ரை பண்ணுற போது நம்ம ஒரு விஷயம் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும், அடுத்து போக போக மீன் கருகும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் மீன் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாம் ஒட்டி இருக்கும். என்னதான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் அந்த இரும்பு சட்டி அதுக்கும் நல்லா சூடு ஏறும். நம்ம ஒவ்வொரு தடவையும் அதை வலிச்சு எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிக்கும் போது எல்லா மீனும் யூனிஃபார்மாக இருக்கும், ஒட்டாது, கலர் சேஞ்ச் ஆகாது, ஒரே மாதிரி நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வரும். நம்ம சேனல்லே நிறைய வகை fishfry பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு தனித்துவமான ஒரு டேஸ்ட் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் வரமிளகா, சோம்பு, பூண்டுக்கு இவ்வளோ டேஸ்டான நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சரண்யா சத்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.